அதனைத் தொடர்ந்து நமக்கு முத்தி நிலை என்பது எப்ப வாய்க்கும், முத்தி நிலை என்பது எப்ப வாய்க்கும், அது எங்க இருக்கிறது, முத்தினா என்ன அப்படின்னா நாம் அடிக்கடி நினைத்துக் கொள்வது முத்தி பெற்றார்.
நம்ம நிற்கும் போது நான் பார்த்துக்கலாம்.
நாம ஒருத்தர் சொன்னா என்ன செய்யறங்க, முத்தி பெற்றார் அப்படின்னா யாரை சொல்லுவோம்?
திருவடி
உடம்பை விட்டு பிரிஞ்சிட்டாருன்னா அவர் என்ன சொல்லுவோம், முத்தி அடைந்தார், இறைவன் திருவடியிலே இரண்டரை கலந்தார் அப்படின்னு எல்லாம் நாம வழக்கமா சொல்லுகிற ஒரு மரபை பார்க்கிறோம். அப்போ இறைவன் நமக்கு முத்தியை தருவது எவ்வாறு, எப்படி தருவார், முத்தினா என்ன அப்படின்னா ரொம்ப அழகா இந்த பாடல்ல சொல்றார். 48 முத்தி என்றால் எங்க கிடைக்கும், எங்க கிடைக்கும் அப்படிங்கறது இந்த பாடல்ல சொல்றார். சென்று இவன்தான் ஒன்றுமென்னில் சிவபூரணம் சிதையும், அன்று அவன்தான் ஒன்றுமென்னில் அந்நியமா, இன்று இரண்டும் அற்ற நிலை ஏது என்னில் ஆதித்தன் அந்தகன் வெளி குற்றமர நிற்பது போல் கொள். சைவ சித்தாந்தத்துல ரொம்ப சிறப்பு ஓமை தான். இந்த ஓமைகள் ரொம்ப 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 முக்கியம். ஒரு ஒரு பொருளை விளக்கணும்னா எப்படி விளக்கணும்? ஓமையில தான் விளக்க முடியும். பொருள் நமக்கு விளங்காது, ஓமை விளங்கிட்டா பொருளை விளங்கிடலாம். அப்போ முத்தி என்பது எங்கே இருக்கிறது, எங்கே இருக்கிறது என்று சொன்னா, நம்மெல்லாம் இங்க உடம்பை விட்டு உயிர் எங்க போச்சு, எங்க போச்சு?
பெருமாள்
கைலாயத்துக்கு. கைலாய பதம் அடைந்தார், கைலாய பதம் அடைந்தார். கைலாயம் எங்க இருக்கு? எங்கேயோ மேல எங்கேயோ இருக்கு, எங்கேயோ இருக்கு. இந்த உடம்பு விட்டு உயிர் எங்க போயிருச்சு? அங்க போயிருச்சு அப்படின்னு நாம் அப்படி ஒரு பாவிக்கிறோம். கைலாயம் என்பது எங்க இருக்கிறது? எங்கேயோ இங்க இல்ல, அது எங்கேயோ இருக்கு. அங்க பெருமான் இருக்கிறான், பெருமான் அங்க இருக்கிறான். இவர் முத்தி அடைஞ்சாருன்னா என்ன செஞ்சிட்டாரு? இங்கிருந்து ஒரு சொர்க்க விமானத்துல அல்லது ஒரு கைலாய வாகனத்துல ஏதோ ஒண்ணுல ஏறி இங்கிருந்து எங்க போறாரு? அங்க போயிட்டாரு அப்படின்னு ஒரு பாவனை நமக்குள்ள இருக்கிறது. ஆனா சைவ சித்தாந்தத்தை ஆழமா படிக்கிற போது நமக்கு ஒரு தடை இங்க எழுகிறது. ஏன்னா மூன்று பொருள்களும் வியாபக பொருள். மூன்று பொருள்களும் வியாபக பொருள். எந்த மூன்று பொருள்?
பதி பசு பாசம்.
பதி, பசு, பாசம். பதி என்பதும் வியாபகம், பசு என்பதும் வியாபகம், பாசம் என்பதும் வியாபகம். வியாபகம்னா என்னதுங்க?
எல்லா இடத்துலையும் இருக்கு.
நிறைஞ்சு
அது இல்லாத இடமே இல்லை, இல்லாத இடமே இல்லை. சரி, இப்ப இங்க இறைவன் இருக்கிறானா இல்லையா?
இருக்கார்.
இருக்கிறான். எனக்குள்ள இருக்கிறானா இல்லையா? இருக்கிறான். உங்களுக்குள்ள இருக்கிறான். அவன் இல்லாத இடமே இல்லை. சரிங்க, முத்தி அடைந்தார் அப்படின்னா இவரு இறைவனை அனுபவிக்கிறதுக்கு இங்கிருந்து அங்க போனார் அப்படின்னா ஏப்பா இங்க இல்லையா அவரு? ஏன் அவரு இங்க அங்க போய் அனுபவிக்கணும்னா அப்ப என்ன அர்த்தம்?
இங்க இல்லைன்னு
இங்க இல்லைன்னு அர்த்தம். நான் உங்களுக்கு வகுப்பு எடுக்கணும்னா அங்கிருந்து இங்க வரணும். அங்க நான் இப்ப இல்லை, எங்க ஊர்ல நானு இல்லை. இப்ப முடிச்சு அங்க போயிட்டா இங்க இல்லை. நான் இப்ப எப்படி இருக்கிறேன்? ஏகதேசமாக இருக்கிறேன். உடம்போடு நிற்பதினால நான் எப்படி நிற்கிறேன்? ஏகதேசமா. இங்க இருந்தா அங்க இல்லை, அங்க இருந்தா இங்க இல்லை. இறைவன் யாரு அப்படின்னு கேட்டா அவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற வியாபக பொருள். வியாபக பொருள். அப்ப முத்தின்னு சொன்னா சென்று இவன் தான் ஒன்றும். இந்த உயிர் எங்க போச்சு? அங்கு சென்று. எங்க இறைவன் எங்க இருக்கிறானோ அங்கு சென்று இறைவனோடு இரண்டர கலக்கும். முத்தினா ஆன்மா உயிரோடு, உயிர் சிவத்தோடு இரண்டர கலத்தலே முத்தி. இதுதானே சொல்லிட்டு இருக்கிறோம். முத்தி என்பது என்னதுங்க? உயிர் சிவத்தோடு இரண்டர கலத்தல், பிரிப்பின்றி கலந்தா அதுக்கு என்ன பேரு? முத்தின்னு பேர். அப்போ எப்பங்க கலக்கும் அப்படின்னா இந்த உடம்பை விட்டு உயிர் எங்க போவோம்? அங்க இருக்கிற சிவத்தோடு போய் கலக்கும் அப்படின்னு முத்திக்கு இலக்கணம் சொன்னா, முத்திக்கு இலக்கணம் சென்று எதுங்க? உயிர், உயிர் சென்று எங்க சேரும்? சிவத்தை சேரும். சென்று இவன், இவன் சென்று அணையும். எங்க அணையும்? பெருமான் திருவடியில பொருந்தி நிற்கும். திருவடியில பொருந்தி நிற்கும் என்று முத்திக்கு இலக்கணம் சொன்னா சிவபூரணம் சிதையும். சிவம் பரிபூரண பொருள். சிவம் என்பது பரிபூரண பொருள், வியாபக பொருள். அவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறான் சொல்றதுக்கும் இதுக்கும் முரண்பாடாயிரும். அவன் அங்க இருக்கிறான்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இங்க இல்லை.
இங்க இல்லையா? இப்ப இங்க இருக்கிறவனே அங்க போய் கூடுன, இங்க இருக்கிறானா என்ன செய்யக்கூடாது? இங்கேயே கூட வேண்டியதானே, அது எதுக்கு அங்க போய் கூடுன? நம்ம கேட்கிற மாதிரி இங்க இல்லாத நீ அங்க இருக்குது, இங்கேயே இருக்குது, அங்க போய் இருக்கிறத வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கிற மாதிரி இல்லையா? ஏதோ ஒரு பொருள் இங்க கிடைக்குது, அதுக்கு எதுக்கு அங்க போனேன்? இங்க விலை கம்மியா ஜாஸ்திங்க, அங்க விலை ஜாஸ்தி, அங்க அப்ப இங்கேயும் அங்கேயும் ஏதோ ஒன்று சொல்லணும். இங்கேயும் அங்கேயும் ஒன்னே இருக்குது. இங்கே இருக்கிறதும் அங்க இருக்கிறதும் ஒண்ணு, அதுவும் இதுவும் ஒரே பொருள், ஒரே விலை, எல்லாமே கிடைக்குது. அப்ப இங்கிருந்து அங்க எதுக்கு போனேன் அப்படின்னு கேட்போமா இல்லையா? அது மாதிரி பெருமானோடு இங்கிருந்து அங்க போய் கலக்குதுன்னு சொன்னா இறைவன் இங்கு இல்லை, அல்லது இங்க இருக்கிற சிவத்துக்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்கு. இங்க இருக்கும்போது அவன் சரியா முக்தி கொடுக்க மாட்டானுங்க, அங்க போனாதான் கொடுப்பான். அப்போ செல்வதற்கு என்ன செய்யணும்? ஏதோ ஒரு இலக்கணம் சொல்லணும் இல்ல, காரணம் சொல்லணும். அப்படியெல்லாம் ஒரு காரணம் இல்லை. ஏன்னா அங்க இருக்கிற பெருமான் தான் இங்க இருக்கிறான், அங்க கொடுக்கிற இன்பத்தை தான் இங்கேயும் கொடுக்குறான். அப்ப நீ எதுக்கு இங்கிருந்து அங்க போன? அப்ப அது பொருந்தாது. முத்தி என்பது உடம்பை விட்டு உயிர் பிரிந்து அங்க போய் இறைவனோடு கலத்தல் என்பது அல்ல. பாடல் வரி நல்லா ஞாபகம் வச்சுக்க. சென்று இவன் தான், இவன் யாரு? ஆன்மா. இவன் சென்று எங்க அங்க கைலாயத்துக்கோ எங்கேயோ சென்று ஒன்றுமென்னில் சிவபூரணம் சிதையும். சிவம் பூரண பொருள், பரிபூரண பொருள், வியாபக பொருள் என்பது வலுவாய் போகும், குற்றமாய் போகும், குற்றமாய் போகும். அதனால அப்படி சொல்ல வேண்டாம். அப்ப என்ன செய்யலாம் இல்லைங்க? அவனே இங்க வருவான். எப்படி வச்சுக்கலாம்? அவன் பக்குவம் வந்தா, இந்த உயிருக்கு பக்குவம் வந்த உடனே சிவபெருமான் வருவான். அப்படி வச்சுக்கலாமா? அப்படி இல்ல, அவன்தான் ஒன்றுமென்னில். எவன் போக மாட்டானுங்க.
பெருமான் வரும்.
யாரு? ஆன்மா இங்கிருந்து அங்க போவாது. பக்குவம் வந்துட்டா இறைவன் வருவான். இறைவன் வருவான் என்று சொன்னால் அனன்யமா. அப்ப இதுவரைக்கும் அவன் என்கிட்ட இல்லையா? இப்பதான் வந்தானா? இப்ப இது வரைக்கும் அவன் என்கிட்ட இல்லையா? கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடையே, உருவாய் தெரிந்து உந்த நாமம், கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடைய, உருத்தெரியா காலத்தே உள் புகுந்து. அப்ப இறைவன் எப்ப வந்தான்? என்று நீ அன்று நான் உன் அடிமை என்றேன். என்னைக்கு நான் இருந்தனோ அன்னைக்கே நான் உன் அடிமை தான். நீ என்ன வரவெல்லாம் இல்லை. என்னைக்கு ஆன்மா என்ற ஒன்று இருந்தா அதுக்குள்ள சிவன் இருந்துகிட்டே இருக்கு, சிவன் இருந்துகிட்டே இருக்கு. அதனால அவன் வந்தான் அப்படின்னு சொன்னாலும் அவன் இதுவரைக்கும் அத்துவிதமா இல்லையா? அத்துவிதம் பார்த்த சகலத்திலேயே அவன் அத்துவிதம் தான். சகலத்திலே அவன் நமக்குள்ளதான் இருந்தான். அப்ப வந்தான்னு சொல்லக்கூடாது. இவன் போனான்னு சொன்னாலும் குற்றம், அவன் வந்தான்னு சொன்னாலும் குற்றம். வேற என்னங்க சொல்றது? அப்ப புத்தி எப்படிதான் சொல்றது? புத்தினா என்னங்க? புத்தினா என்ன என்று சொன்னால் இரண்டும் அற்ற நிலை.
இது அவன் வர்றதும் இல்லை, அவன் போறதும் இல்லை, ரெண்டும் கிடையாதுங்க. முத்தி என்பது என்னது? உயிர் செல்வதும் இல்லை, இறைவன் வருவதும் இல்லை. காரணம், உயிரில இறைவன் என்றும் பிரிப்பின்றி நிற்கிறான். நீ பிறப்புக்கு வர்றதுக்கு இல்ல, பிறப்புக்கு வராத போதே உன்னுக்குள்ள இருந்தான் பெருமான். பெருமான் எங்க இருந்தான்? உனக்குள்ள இருந்தான். அதனால முத்தி நிலையில அவன் வந்து உனக்கு அருள் செய்வதில்லை. இல்ல பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் நீ போய் அவனை பார்ப்பதும் இல்லை. அப்ப என்னதான் சொல்றது முத்தினா என்ன அப்படின்னா, இரண்டும் அற்ற நிலை. ஏது என்ன? அதற்கு ஒரு உதாரணம் என்ன என்று சொன்னால், ஆதித்தன் அந்தகன் விழி குற்றமர நிற்பது போல் கொள். ஒரு ஓமை சொல்றேன், இந்த ஓமை புரிஞ்சுட்டா உனக்கு முத்தி புரிஞ்சிடும். ஓமை புரிஞ்சுக்கிட்டா உனக்கு முத்தி புரிந்துவிடும். ஒரு குருடன் எங்க நிக்கிறான்? மட்ட மதியானத்துல வெயில நின்றுட்டு இருக்கிறான். வெயில நின்று கொண்டு இருக்கிறான். ஆனால் அவனுக்கு என்ன கிடையாது? பார்வை இல்லை. பார்வையை அவனுடைய கண்ணிலே இருக்கிற படலம் மறைத்து கொண்டு இருக்கிறார். ஒரு படலம் இருக்கா இல்லையா? கான்ட்ரான்னு சொல்றோமா இல்லைங்களா? அது மறைச்சுக்கிட்டு இருக்கு. அவன் எங்க நிக்கிறான்? வெயில நின்றுகிட்டு இருக்கிறான். ஆனா அவனுக்கு எப்படி தெரியுது? இருட்டா தெரியுது. நிற்பது ஒளியிலே, ஆனா அவனுக்கு என்ன தெரியுது? ஒண்ணும் தெரியல, எல்லாம் இருட்டா தெரியுது, இருட்டா தெரியுது. பிறகு அவனுக்கு என்ன செய்யறாங்க? ஒரு ஆபரேஷன் பண்றாங்க. ஆபரேஷன் பண்ணி அந்த படலத்தை உரிச்சு எடுக்கிறாங்க. படலத்தை உரிச்சு எடுக்கிறாங்க. இப்ப என்ன தெரியுது? நல்லா தெரியுது. இப்போ அவன் இருட்டுல இருந்தான்னு சொன்னா அவன் இருட்டுல இல்லை, எங்க இருந்தான்? வெளிச்சத்துலதான் இருந்தான். அவனுக்கு பார்வை இல்லை, பார்வை இல்லை. அப்ப கண்ணுக்கு பார்க்கிற தன்மை உண்டு, அது படலத்தால் மறைக்கப்பட்டிருந்தது. ஒளியை அது அறியவில்லை, ஒளியை அறியவில்லை. படலம் நீக்கப்பட்ட உடனே ஒளி தெரிகிறது, ஒளி தெரியும். இப்போ சூரியன் வந்ததானா, ஐயா இவ்வளவு நேரம் நீ மண்டையை புழக்கிற வெயில தான் நின்றுட்டு இருந்த. எங்க நின்றுட்டு இருந்த? மண்டையை புழக்கிற வெயில நின்றுட்டு இருந்த. உனக்கு அறிய முடியல, படலம் மறைச்சிருக்கு, படலம் மறைச்சிருக்கு. படலத்தை நீக்கிய உடனே ஆஹா எவ்வளவு அற்புதமா இருக்கு, அருமையா இருக்கே அப்படின்னு அவன் பாக்குறான். ஆனா இது என்னது? எதுவும் புதுசா வரல. கண்ணு தெரிஞ்ச உடனே இந்த கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற இயற்கை காட்சி, மலை, அருவி, மரங்கள், செடி கொடிகள்லாம் பார்த்தோன்னே உனக்கு எப்படி இருக்கு? ஆனந்தமா இருக்கு. இந்த ஆனந்தத்துக்கு நடுவுல தான் நின்றுகிட்டு இருந்தான்.
இத்தனை காலம் எங்க நின்றுட்டு இருந்தான்? இந்த ஆனந்தத்திற்கு நடுவிலே நின்று கொண்டிருந்தான். ஆனால் அதை அவனால் என்ன செய்ய முடியல? அனுபவிக்க முடியல, அறிய முடியல. என்று படலம் நீக்கப்பட்டதோ, ஆஹா இந்த உலகம் புதிதாக இருக்கிறது அப்படின்னு அவன் அறியறான். ஆனா உண்மையில அவன் நேற்றும் அங்குதான் நின்றான், இன்றும் அங்குதான் நின்று கொண்டிருக்கிறான். இதுதான் முக்கியம். இப்ப நாம் இறைவனுடைய கருணையிலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கணம் நாம் முக்தி இன்பத்தை நுகர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் குருடன் போல நின்று கொண்டிருக்கிறோம். நம்மால் இறைவன் கருணையை அறிய முடியவில்லை. காரணம், அறியாமை என்று சொல்லக்கூடிய படலம் நம் கண்ணை மறைத்துக் கொள்கிறது. இந்த அறியாமை நீங்கினால் இந்த இடம், இந்த கணம் முக்தி. வேற எங்கேயும் போய் அனுபவிக்கிறது இல்லை. இறைவன் இந்த கணம் நமக்கு என்னத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான்? முக்தி இன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறான். இப்போ அது எங்கேயோ இன்னும் நாமெல்லாம் அதை செஞ்சு இதை செஞ்சு அப்படியெல்லாம் செஞ்சாதான் முக்தி வருமா? நீங்க என்ன தோலை பஞ்சாக்கிற நீங்க, சூக்கும பஞ்சாக்கிற நீங்க, அதி சூக்கும பஞ்சாக்கிற நீங்க, அத்தனையெல்லாம் சொல்லி அப்புறம்தான் வீடு போயிரு. நீங்க இப்ப காலையில ஒன்ன சொல்றீங்க, மதியானம் ஒண்ணு சொல்றீங்களே
கரெக்ட்.
அப்படின்னா சாப்பாட்டுக்கு அப்புறம் மாறிடுச்சோ அப்படின்னா அதெல்லாம் இல்லை. அத்தனையும் இந்த படலத்தை நீக்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட்.
படலை நீங்க
படலத்தை நீக்கணும்னு சொல்லியாச்சா இல்லையா? அதை நீக்கிறதுக்கு என்ன செய்யணும்? சிகிச்சை செய்யணுமா இல்லையா? அந்த சிகிச்சை தான் இது. எது? தோல பஞ்சாக்கரம், சூக்கும பஞ்சாக்கரம், அதிசூக்கும பஞ்சாக்கரம், ஓது முறை, நிற்கு முறை என்று சொல்லக்கூடிய அத்துணையும் இந்த படலம் நீக்குவதற்கான வழிமுறைகளை அன்றி இந்த கணம் நாம் முக்தி இன்பத்திலே இருக்கிறோம். இறைவன் இந்த உயிருக்கு தன் கருணையை பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் கொடுக்கறது இல்லைங்க. பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் கொடுக்கறது இல்லை, எப்பவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப பக்குவம் வருவது எதற்குன்னா அவன் கொடுக்கறத நாம் அறியறது. அவன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான், நமக்கு அது என்ன தெரியல, தெரியல. அப்ப இந்த பக்குவம் என்பது என்ன? அவன் உபகாரத்தை உணர்தல் தான் பக்குவம், வேற ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கும் கை நிறைய வாங்கிட்டு தான் இருக்கிறோம். அவன் கொடுத்து கொண்டு இருக்கிறான், நாம் என்ன செய்து கொடுக்கிறோம்? ஏன் என்று சொன்னால் ஒவ்வொரு கணமும் அவனது இயக்கம் இல்லாம இந்த உயிர் இயங்காது. இப்ப நம்ம மூச்சு வெளியே போய் உள்ள திருப்பி வரணும்னா அவன் கருணை வேணும். இல்லைன்னா என்னது, போனவன் போனவன் தான். இந்த காது கேட்கணும்னா இந்த கருவியில் என்ன நிக்கணும்?
சிவம்
காது கேட்கணும் என்ன நிக்கணுங்க? கருவியில் என்ன நிக்கணும்? உயிர் நிக்கணும்.
உயிர் சிவம்.
உயிர் கேட்கணும்னா உயிருக்குள்ள சிவன் நிக்கணும்.
ஒவ்வொரு கணமும் ஒரு சொல் இந்த காதுக்குள்ள போகணும்னா இதுக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுங்களா? காதுல ஒரே ஒரு சொல் போகணும்னா என்ன செய்யணும்? நீங்க திருப்பி அந்த முதல்ல இந்த கருவிகளை இயக்கணுமா இல்லையா? இது ஓசை, ஒளி, ஊறு, சுவை, நாற்றம், அப்புறம் எல்லாம் கருவி, ஞானேந்திரியம் 5, அதனுடைய புலன்கள் 5, மனம்.
கண்கள் அந்த கரணம்
மனத்தை எது செலுத்தும்? அகங்காரம் செலுத்தும். அகங்காரத்தை புத்தி செலுத்தும், புத்தியை சித்தம் செலுத்தும், சித்தத்தை எங்க செலுத்தும்? உள்ள இருக்கக்கூடிய அந்த கரணங்கள், உள்ள அந்த கரணங்கள் வித்தியா தத்துவங்கள் செலுத்தும். இதை புருடன் செலுத்தும். புருடன் எதை செலுத்த? வித்தியா தத்துவங்களை செலுத்த, வித்தியா தத்துவங்கள் அந்த கரணங்களை செலுத்த, அந்த கரணங்கள் ஞானேந்திரியங்களை செலுத்த, ஞானேந்திரியங்கள் ஒரு புலன் வாயிலாக ஒரு புலனை போய் பார்க்கும். இந்த புருடன் இயங்கணும்னா அதுக்குள்ள பெருமான் உட்காந்துக்கணும். நாம் பார்க்கிற ஒவ்வொரு பார்வைகளும் இது நடக்கணும். நாம் கேட்கின்ற ஒவ்வொன்றிலும் இது நிகழ வேண்டும். நாம் சுவைக்கின்ற ஒவ்வொன்றிலும் இது நிகழ வேண்டும். அப்போ இதை அறிகிற போது நமக்கு என்ன வரும்னு கேட்டீங்கன்னா கண்ணீர் தான் வரும். உண்மையா நம்ம என்ன செய்யணும்? ஆஹா, மூச்சு வெளியே போய் வருது பாருங்க, பெருமான் கருணை. சரி, முடிஞ்சிருச்சு, அதை மறந்துடலாமான்னு அடுத்து என்னது? காது கேக்குது, பெருமான் கருணை. நாக்கு சுவைக்கிறது, பெருமான் கருணை. நான் சிரிக்கிறேன், பெருமான் கருணை. நான் அழுகிறேன், பெருமான் கருணை. நான் என்ன செஞ்சாலும் என்ன என்னது? பெருமானுடைய கருணை தான். அப்போ மலைவாரும் இணைவிழியும் யாருக்கு?
மலைவார்
யாருக்கு? நாவுக்கரசு பெருமான். சிந்தை இடையரா அன்பும் திருமேனி தன்னில் அசைவும் கந்தை மிகையாம் கருத்தும் கை உளவாரப்படையும் வந்திழி பொலி கண்ணீர் மலையும் வடிவிட் திருநீரும் அந்தமிழா திருவேடத்து அரசு.
இடையறா எங்கேயோ போகுது ஃபேனு கரெக்டாக ஓடுதா?
நாவுக்கரசு பெருமானை பார்த்தா உடம்பு நடுங்கிக்கிட்டே இருக்குமா, அப்படியே தட தட தடன்னு உடம்பு நடுங்கிட்டு இருக்கும். கண்ணில இருந்து தாரதாரையா தாரதாரையா கண்ணீர் வந்து கொண்டே இருக்குமா. என்ன காரணம்? அவர் உடம்பிலே ஒரு நடுக்கம், கண்களிலே இருந்து தாரை தாரையாக கண்ணீர்.
உபகாரத்தை
என்ன காரணம்னா சிந்தையிலே இடையறாத அன்பு. அன்பு எதனால வந்துச்சுங்க? அவன் கருணையை இவர் மறக்கல, அவன் கருணை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். ஒண்ணு செஞ்சு முடிச்சுட்டான், ஒரு கருணை செஞ்சது ரொம்ப நன்றிங்க சொல்லியாச்சு. அடுத்தது அடுத்த கருணை ரொம்ப நாம என்ன செய்யணும்? அவன் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம நன்றிங்கிறத தவிர வேற ஒண்ணும் சொல்ல முடியாது, வேற பொருளே பார்க்க முடியாது. ஏன்? எல்லாத்துலயும் அவன் கருணை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அவன் கருணையினால்தான் ஒவ்வொன்று விடயங்களும் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறான். அப்ப நாம என்ன செய்ய வேண்டியதா இருக்கு? நன்றியை தான் சொல்லிட்டு இருக்கணும், வேற ஒண்ணும் சொல்ல முடியாது. அப்போ அன்பு செலுத்தல் மட்டுமே நம்மால முடியும். அதுதான் அவர்கள் செய்கிறார்கள். சிந்தையிலே அன்பு எப்படி வருது?
இடையறா
இடையறாத இடையீடு கிடையாது.
திருமேனி தன்னில் அசை மெய்ப்பாடு, அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கு மெய்ப்பாடு. விதிர் விதிர்த்தல் மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கலர்க்கு என் கைதான் தலைவை கண்ணீர் ததும் வெதும். இதெல்லாம் எதனால் நடக்குதுங்க? அவனை நினைக்கிறதுனால. அவன் மறக்கிறதே இல்லை. அதனால நினைப்பு என்ன ஆயிட்டு இருக்கு? தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கண்ணீர் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு நினைக்கிறதும் இல்லை. நினைச்சா தானே இவ்வளவு கஷ்டம். அதனால நாம என்ன செய்யறது இல்லை, நினைச்சா தான் அழணும் மாமா. அதனால என்ன வேண்டியதில்லை, நினைக்கவும் வேண்டியதில்லை, அழவும் வேண்டியதில்லை, பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே இல்லை. அப்ப முத்தி என்பது சென்று அணைவதும் இல்லை, அவன் வந்து சேருவதும் இல்லை. கண்ணை மறைத்திருக்கிற படலம் நீங்குகிற போது சூரிய ஒளியை ஒருவன் கண்டு அனுபவிப்பது போல உயிர் தன்னோடு அத்துவதமாய் கலந்திருக்கிற பெருமானை ஆணவமலம் என்கின்ற படலம் நீங்கிய நிலையில கண்டு அனுபவிப்பதே முத்தி. இப்ப முத்தி என்பது செல்வதும் அல்ல, வருவதும் அல்ல. அது எங்க இருக்கு? ஏற்கனவே அதுலதான் இருக்கிறோம். அங்கதான் திரு கடலுள் நாய் நக்கி, கடலுள் நாய் நக்கி. அது மாதிரி கடலாகிய வெள்ளம், கருணை வெள்ளம். நாம அதை எப்படி நிக்கிறோங்க? ஒரு நாய் போல. ஏன்னா நாய் கடல் நிறையா தண்ணி இருந்தாலும் இது என்ன செய்யும்? நக்கி தான் குடிக்கும். அதுக்கு அவ்வளவுதான் குடிக்கும். பேரின்பம் மாறா இன்ப மா கடல், மா கடல். திருவருட்பயணர் ரொம்ப அழகா சொல்லுவார், வெள்ளத்துள் நா வற்றி. எப்படி நிக்கிறான்? வெள்ளத்துல நிக்கிறாங்க. எப்படி நிக்கிறான்?
நாக்கு வறண்டு
தண்ணி தெரிக்குது, தண்ணி தெரிக்குதுன்னு நின்றுட்டு இருக்கிறான்.
வறண்டு
நிக்கிறதே எங்க நிக்கிறான்? தண்ணிக்குள்ள நின்றுகிட்டு இருக்கிறான். இவன் என்ன சொல்லிட்டு இருக்கிறான்? தண்ணி தாகமா இருக்கு, யாராவது காப்பாத்துங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்கன்னா எப்படி இருக்கும்? அறியாமை. கீழே குமிஞ்சு பாரியா, தண்ணி, நீ நிக்கிறதே தண்ணியில தான் நின்றுகிட்டு இருக்கிற. கொண்டு கொண்டு குடிக்க வேண்டியது தானே, உனக்கு இன்னொரு ஆள் கொண்டு வந்து கொடுக்கணுமா? நீ என்ன தெரியல, நாம் நிற்பது வெள்ளத்தில் என்பது தெரியல. வெள்ளத்துல நிக்கிறோன்னு தெரிஞ்சாதானே அதை எடுத்து குடிக்க முடியும். இவன் என்ன நினைக்கிறது, ஏதோ தரையில நின்று இருக்குதா நினைச்சுக்கிட்டு தாகமாக இருக்கிறது, தாகமாக இருக்கிறது என்று சொல்லிட்டு இருந்தா அது எவ்வளவு பெரிய அறியாமை. வெள்ளத்து நா வற்றி ஆங்கு உன் கருணை உள்ளத்தில், கருணையில கருணையாகி வெள்ளத்துல நிற்கிறேன்.
நான்
ரொம்ப அழகா சொல்லுவாருங்க. பூனை எது மேல நிக்குதுங்களா?
பாற்கடல்.
வெண்ணெய் திரண்டு நிற்கிற பானை மேல நிக்குது.
பாற்கலம்.
எது மேல நிக்குதுங்க? ஒரு நிக்கிறது எது மேல? வெண்ணெய் இருக்கிற பானை. ஒரு உரி தொங்கிட்டு இருக்கு, ஒரு உரி தொங்கிட்டு இருக்குது. அந்த உரி மேல எது உட்கார்ந்து இருக்குது? பூனை உட்கார்ந்து இருக்குது.
பூனை.
அது எதை பார்த்துக்கிட்டு இருக்குதான்? கரப்பானை பார்த்துக்கிட்டு இருக்கு.
பூச்சி.
கீழே குமிஞ்சா அருமையா வெண்ணெய், பசு வெண்ணெய், பசு வெண்ணெய் மேல உக்காந்துக்கிட்டு இது அதை குடிக்கலாம் இல்ல, இது என்ன செஞ்சிட்டு இருக்குது?
இழிவான
அந்த உரி மேல உட்காந்துக்கிட்டு அந்த கிட்டத்துல இருக்கிற கரப்பாம்பூச்சியை பார்த்துக்கிட்டு, கரப்பாம்பூச்சிய பார்த்துக்கிட்டு என்ன செய்யுது? அதை எப்படா பிடிக்கிறது அப்படின்னு என்ன செஞ்சுது? இங்கிருந்து அங்க தாவுச்சு, இங்கிருந்து அங்க தாவுச்சு. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா கரப்பாம்பூச்சி பறந்துருச்சு, பானை உளுந்து உடைஞ்சிருச்சு.
பானை
அரிய பொருள் நமக்கு அணுக்கமா இருக்கிற போது இழிவான பொருளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அரிய பொருள் எங்க இருக்கிறது? எங்க இருக்கிறது?
நம்மோட நம்மளே இருக்கு.
உள்ளேயே இருக்குங்க. நீங்க எங்கேயும் தேட வேண்டாம். பெருமான் எங்க இருக்கிறானோ அங்க இருக்கிறான், ஒன்னும் தேட வேண்டாம். எங்க இருக்கிறான்? உள்ளேயே இருக்கிறான். உட்கார்ந்த இடத்துல பெருமானை பார்க்கலாம். எங்க பார்க்கறது? நாம என்ன உலகத்துல இதை சம்பாதிக்கணும் அதை சம்பாதிக்கணும்னு என்ன செய்யறோம்?
ஓடி
இந்த கரப்பானை பூனை நோக்கி செல்வது போல இழிவான உலக இன்பத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். உண்மையில நாம் எது மேல உட்கார்ந்துருக்கிறோம்? வெண்ணெய் மேல உட்கார்ந்துருக்கிறோம்.
பானை மேல
நல்ல சுவையான அனுபவ பொருளாகிய சிவம் நம் அறிவுக்கு அறிவாக நமக்குள்ளே இருக்கின்ற நிலையில நாம் அதை அனுபவிக்காம என்ன செய்யறோம்? கரப்பாம்பூச்சிய தேடி போயிட்டு இருக்கோம். காரணம், பூனைக்கு இது வெண்ணெய் என்று தெரியல, தெரியல. அதுதான் பிரச்சனை. நமக்கு பெருமான என்ன செய்யல? முத்தி இன்பத்தின் சுவை நம்மால் இன்னும் என்ன செய்ய முடியல? உணர முடியல. அதுதான் பிரச்சனை. உணர்ந்தா நாம ஒன்றும் என்ன செய்ய மாட்டோம், அப்படியெல்லாம் போக மாட்டோம். இன்னும் நம்ம மேலையெல்லாம் ஒன்றும் குற்றம் இல்லை. இது எதனுடைய குற்றம்?
ஆணவம்.
அறியாமை. அதுக்கு பேர் தான் அறியாமை. உயர்ந்த பொருள் நமக்கு தெரியல, உயர்ந்த பொருளிலே இருந்து கொண்டு அதை தெரியல. இது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. உயர்ந்த பொருள் வேற எங்காவது இருந்தா பரவாயில்ல, அதன் நம்மோடு எங்க இருக்கிறது? அத்துவிதமாய் கலந்திருந்தும் கூட அதன் பெருமை நம்மால் அறிய முடியவில்லை என்று சொல்லி இங்க காட்டுகிறார்.
அவரே.
சரி, இப்போ கேள்விக்கான விடையெல்லாம் சொல்லியாச்சு. ஆறாறு தத்துவம் ஏது, 36 தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, மாறா வினை ஏது, மாறா வினை ஏது, தானேது நீ ஏது, நாதன் நடம் ஏது, அஞ்செழுத்து ஏது, தானேது, எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இப்போ அடுத்த ஒரு வினாவை.